Science daily வழங்குபவர் உங்கள் சரவணன் அருணாச்சலம். இன்று நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அறிவியல் செய்தி, காஃபி அல்லது குழம்பி, இலங்கை தமிழில் சொல்லும்போது கோப்பி என்று சொல்வார்கள். இன்று பலரும் விரும்பி அருந்தக்கூடிய ஒரு நீர்ம உணவு பானமாக இன்று இருக்கிறது. காப்பி என்னும் செடியில் விளையக்கூடிய சிவப்பு நிற காப்பி பழத்தின் கொட்டையை தான் பக்குவமாய் வறுத்து பிறகு அரைத்து பொடி செய்து அதன் வடிநீராக பாலுடன் சேர்த்தோ அல்லது சேர்க்காமலோ பெரும்பாலும் சூடாக அருந்தக்கூடிய ஒரு உணவுதான் இந்த காப்பி. இந்த நீர்ம உணவு தான் காப்பி. இது இந்தியாவில் பலரும் பாலுடனும் சிறிது சர்க்கரையுடனும் அல்லது கருப்பட்டியுடனும் சேர்த்து இன்று கசப்பான ஒரு சுவையாக, சர்க்கரை இல்லாமல் கசப்பான ஒரு கரும் காப்பியாகவும் குடிக்கிறார்கள். சர்க்கரை சேர்த்தும் அவற்றை சற்று கசப்பான நீர்ம உணவாகவும் பானமாகவும் இவற்றை அருந்துகிறார்கள். ஒரு குவளை இருநூறு மில்லி லிட்டர் காப்பி கொடுத்தாலே அதில் வந்து எண்பதுலேருந்து நூற்றி நாற்பது மில்லி கிராம் வரை கஃபின் என்னும் போதைப்பொருள் இருக்குமா. இந்த கஃபின் என்னும் போதைப்பொருள் இருப்பதால் தான் காப்பி குடிப்பவர்கள் ஒரு வகையான பழக்க அடிமைத்தனத்திற்கு ஆளாகிறார்கள் என்று சொல்லுவார்கள். அப்படி ஒரு பழக்கத்தில் நாம் இருக்கக்கூடிய இந்த காஃபி பற்றிய ஒரு ஆய்வைத்தான் இப்போது நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். வழக்கமான காப்பி குடிப்பவர்கள் சிறந்த தசை, இருதய, மன மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை கொண்டவர்களாக இருப்பார்கள் என்று சொல்கிறாங்க. இது key health indicators such as inflammation and metabolism were assessed while researchers accounted for lifestyle factors like smoking and alcohol consumption to isolate coffee's effect என்று சொல்கிறாங்க. அப்போ காஃபியினுடைய விளைவுகளை தனிமைப்படுத்த புகைப்பிடித்தல் மற்றும் மது அருந்துதல் போன்ற வாழ்க்கை முறை காரணிகளை ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்துள்ளனர் என்று சொல்கிறாங்க. அப்போ போர்ச்சுகலில் உள்ள கோயிம்ப்ரா பல்கலைக்கழகத்தினுடைய ஒரு புதிய ஆராய்ச்சியில் காப்பி குறிப்பிடத்தக்க ஆரோக்கிய நன்மைகளை வழங்கக்கூடும், இது நீண்ட மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு உதவக்கூடியது என்று சொல்கிறார்கள். எண்பத்தி ஐந்து ஆய்வுகளை ஆராய்ச்சியாளர்கள் செய்தார்களாம். பல ஆயிரக்கணக்கான பங்கேற்பாளர்களை உள்ளடக்கிய ஐரோப்பா, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா மற்றும் ஆசியாவை சேர்ந்த ஆராய்ச்சி ஆய்வுகளை தினமும் மூன்று கப் காப்பியை உட்கொள்வது கூடுதலான ஆண்டுகளை ஆயுட்காலத்தை நீட்டிக்கும். ஒன்று புள்ளி எட்டு நான்கு ஆண்டுகள் ஆயுட்காலத்தை நீடிக்கும். இது நீடித்த ஆரோக்கியத்துடன் தொடர்புடையதாகவும் இந்த ஆய்வில் கண்டுபிடித்தாங்க. அடுத்ததாக நரம்பியல் விஞ்ஞானி ரோட்ரிகோ குன்ஹா என்பவருடைய தலைமையிலான ஒரு குழு மிதமான காப்பி நுகர்வு பொதுவாக வயதுக்கு ஏற்ப குறையும், பல்வேறு உடல்நலப் பிரச்சனைகளுக்கும் வழிவகுக்கும், உயிரியல் வழிமுறைகளை எதிர்க்கும் என்பதையும் இது வலியுறுத்துகிறது.
அடுத்ததாக பல்வேறு வகையான காப்பி உட்கொள்ளுதல் என்று சொல்கிறோம் இல்லையா? அப்போ காப்பி நுகர்வு என்று என்பது அதற்கான நன்மைகள் தனி நபர்களிடையே மாறுபடும் போது மேலோட்டமான போக்கு காப்பி உட்கொள்ளல் மற்றும் பல சுகாதார விளைவுகளுக்கிடையே ஒரு நேர்மறையான உறவை வளர்க்கிறது என்று சொல்கிறாங்க. அடுத்தது இந்த காஃபி இதய நோய் மற்றும் பிற நோய்களுக்கு எதிராக பாதுகாப்பு விளைவுகளையும் கொண்டுள்ளது. வீக்கம் மற்றும் வளர்ச்சிதை மாற்றம், அதை தான் நம்ம இன்ஃப்ளமேஷன் அண்டு மெட்டபாலிசம் போன்ற முக்கிய சுகாதார அறிகுறிகளையும் ம இந்த ஆய்வில் மதிப்பீடு செஞ்சாங்களாம். அதே நேரத்தில் காப்பியினுடைய விளைவுகளை தனிமைப்படுத்த புகைப்பிடித்தல் மற்றும் மது அருந்துதல் போன்ற வாழ்க்கை முறை காரணிகளையும் ஆராய்ச்சியாளர்கள் கணக்கிட்டனர். வழக்கமான காப்பி குடிப்பவர்கள் வந்து சிறந்த தசை, இருதய, மன மற்றும் நோய் எதிர்ப்பு அமைப்பு செயல்பாடுகளை அனுபவிக்கலாம் என்றும் இந்த முடிவுகளில் சொன்னாங்க. கூடுதலான காப்பி நுகர்வு அதிகப்படியாக எடுத்துக்கொள்பவர்கள் இருதய பிரச்சனை, பக்கவாதம், சில புற்றுநோய்கள், நீரிழிவு, டிமென்ஷியா மற்றும் பெரிய மனச்சோர்வு உள்ளிட்ட வயதானவர்களை பாதிக்கும் பொதுவான நோய்களுடன் நேர்மாறாக தொடர்புடையதாகவும் தோன்றியதாகும். இந்த கண்டுபிடிப்பில் இதய நோய் மற்றும் பிற நோய்களுக்கு எதிராக காப்பியினுடைய பாதுகாப்பு விளைவுகளை பரிந்துரைக்கும் முந்தைய ஆய்வுகளுடன் இது ஒத்துப்போனதாக சொல்கிறார்கள். உலகளாவிய மக்கள் வந்து விரைவாக வயதாகும் போது காப்பி நுகர்வு போன்ற உணவு தலையீடுகள் என்று சொல்கிறாங்க. ஒருவனுடைய விருப்பத்தின் பேரில் தான் அந்த காப்பிக்கு அடிமையாவது, டீ குடிப்பது என்பது உணவை தவிர்த்து, காலை உணவையே தவிர்த்து டீ அதுடன் பிஸ்கெட் என்ற உணவை எடுத்துக்கொள்ளும் பழக்கம் என்று பெரும்பாலும் ஏற்பட்டுவிட்டது. டீ கடைகளில் பார்த்தால் ஒரு டீயுடன் ஒரு பிஸ்கெட்டையோ அல்லது பன்னோ கொண்டு சாப்பிடக்கூடிய வழக்கம் இன்று வந்துவிட்டது. அப்போ இது ஒரு உணவு தலையீடு, மற்றவர்கள் இதை ஏன் சாப்பிடுகிறாய் என்று சொல்ல முடியாத நிலைக்கு இதனால் நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்திற்கும் நாம் மே மேம்படுத்தி கொள்ள இது மாதிரியான பழக்கங்களை நாம் குறைத்து கொள்வது நல்லது. அப்போ மிதமான காப்பி உட்கொள்ளுதல் என்ற கருத்தை நமது மனதில் வைத்து கொண்டால் மட்டுமே நமது ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை வாழ முடியும். இப்போ மிதமான காஃபியை நாம் அருந்தி நமது உடல் நலனை பாதுகாத்து கொள்வது சிறந்த வழிமுறை. மற்றும் ஒரு சயின்ஸ் டெய்லியில் வேறொரு சுவாரஸ்யமான தகவல்களுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. உங்கள் சரவணன் அருணாச்சலம்.